வணக்கம் அன்பு நண்பர்களே. எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு எம்எல்ஏ பதவியும் விஜயதரணி இழந்திருக்கக்கூடிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததா அவங்க என்ன மூவ் பண்ண போறாங்க, விஜயதரணி அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவங்க விஜயதரணி. காங்கிரஸ் கட்சி சார்பில் தொடர்ந்து மூன்றாவது முறையா ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருந்தாங்க அந்த தொகுதியில. விஜயதரணி அவர்களுடைய சொந்த செல்வாக்கு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அந்த தொகுதியினுடைய கலாச்சாரம், விளவங்கோடு தொகுதியினுடைய கலாச்சாரம்ங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அலை அதிகமா வீசக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதிக்குள்ள வலுவான கட்சிகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ், காங்கிரஸ்க்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில தொடர்ந்து ஒரு பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுட்டு இருக்கு. அப்படிதான் இந்த முறையும் வெற்றி பெற்றிருந்தாங்க விஜயதரணி அவர்கள். விஜயதரணி அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி கிட்ட தன்னை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தகுதி நிலைக்கு கொண்டு போகணும், நமக்கு ராஜ்யசபா எம்பி கொடுங்க, அப்படி இல்லைன்னா லோக்சபால போட்டியிட வாய்ப்பு கொடுங்க, நான் டெல்லி அரசியல் பண்ண விரும்புறேன்னு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அதற்கான வாய்ப்பை தொடர்ந்து அவங்களுக்கு வழங்கவே இல்லை. அந்த நேரத்துலதான் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவருக்கான பதவி காலம் கே எஸ் அழகிரிக்கு முடிஞ்சிருந்துச்சு. சோ மாநில தலைவர் பதவியாவது ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதா இருந்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா அந்த பதவியும் செல்வ பெருந்தகைக்கு வழங்கப்பட்டுச்சு. காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் மூன்றாவது முறையா சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்களுக்கு முன் வரிசையில சட்டசபையில இடம் கொடுக்காம பின்னிருக்கையை நோக்கி நகர்த்தி விட்டதா தொடர்ந்து குற்றச்சாட்டையும் முன்வைத்தாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் பதவியாவது தாங்கன்னு கேட்டவங்களுக்கு அந்த பதவியும் வழங்கப்படல. அந்த பதவியும் இவரை விட ஜூனியரான கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலையில பாஜக முகாம் கிட்ட பேசி பாஜக பக்கம் தாவுனாங்க விஜயதரணி அவர்கள். பொதுவா கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை எண்ணிக்கை இருக்காங்களோ அதுல மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மொத்தமா இன்னொரு கட்சிக்கு போனாங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம் படி நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்படி இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போனாங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவங்களுடைய எம்எல்ஏ பதவி பறி போயிடும். ஒரு வழக்கறிஞரான விஜயதரணி அவர்களுக்கு இது அடிப்படையிலே நன்றாக தெரிஞ்சிருக்கிறதுனால பாஜகவுக்கு போன கையோட தன்னோட பதவியும் ராஜினாமா செய்திருந்தாங்க. அவங்க பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து உடனடியா இந்த இடம் காலி இடம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு தேர்தல் ஆணையத்தால. சோ விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இப்ப இடைத்தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில தான் நீண்ட காலமா தன்னுடைய அரசியல் கனவான நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கக்கூடிய கனவோடு இருந்தாங்க விஜயதரணி. எப்படியாவது பாஜக தனக்கு சீட் தருவாங்க, கன்னியாகுமரி தொகுதியில தராட்டாலும் பரவாயில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தொகுதியில பாஜக தனக்கு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையோட காத்திருந்தாங்க விஜயதரணி அவர்கள். ஆனா ஒட்டுமொத்த தமிழக வேட்பாளர் பட்டியல் வெளியான நிலையில விஜயதரணிக்கு எந்த விதமான வாய்ப்பும் வழங்கப்படல. இது கூட பரவாயில்ல, அவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை விளவங்கோட்டுல இழந்திருந்தாங்க. அந்த விளவங்கோட்டுக்கும் நந்தினி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் வேட்பாளரை அறிவிச்சிருக்கு பாஜக தலைமை. இத்தனைக்கும் அந்த நந்தினிக்கு தொகுதிக்குள்ள பெரிய பரிச்சயமோ அறிமுகமோ யாருமே இல்ல, எதுவுமே இல்ல. அவங்க வந்து கேசவ விநாயகம் சொல்லக்கூடிய பாஜகவினுடைய அமைப்பு செயலாளருடைய பரிந்துரையின் பேர்ல அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த நந்தினியினுடைய நியமனத்துக்கு எதிராக உள்ளூர் பாஜக பிரமுகர்களே அங்கங்க சமூக வலைதளங்கள்ல கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு வராங்க. இதையெல்லாம் பார்த்த விஜயதரணி அவர்களுக்குள்ள மனசுக்குள்ள இப்படி கூட தோணியிருக்கான், நம்ம ஒரு எம்பி சீட்டு கேட்டோம், அந்த எம்பி சீட்டு தரல, காங்கிரஸாவது நமக்கு எம்எல்ஏ சீட்டாவது கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஜக சேர்ந்தோம், நம்ம இருந்த காலி இடத்துக்கு கூட இன்னொரு பெண்ணை போட்டாங்களே ஒழிய நிக்கிரியான்னு கூட கேட்கல அப்படிங்கக்கூடிய நிலைமையில பாஜகலையும் அவங்களுக்கான நிலைமை இருந்ததா சொல்லப்படுது. ஆனா விஜயதரணி அவர்களை பொறுத்தவரை நான் எம்எல்ஏ ரேஸுக்கு ஆசைப்படவே இல்லை, எம்எல்ஏ சீட்டை இலக்கே இல்லை, நான் தொடர்ந்து எம்பி சீட்டு தானே கேட்டுட்டு இருந்தேன், இந்த முறை இல்லைன்னா அடுத்த முறை கட்சி தலைமை கண்டிப்பா வாய்ப்பு தரும். இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய ஸ்டார் பிரச்சாரகர்கள் பட்டியல பட்டியல்ல விஜயதரணி அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறதாவும், அவர் தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலையும் பாஜகவினுடைய முகமா பிரச்சாரம் செய்ய இருக்கிறதாவும் சொல்லப்படுது. எதுவாக இருந்தாலும் விஜயதரணி அவர்கள் ஒரு எம்பி கனவோட பாஜக முகாமுக்கு நகர்ந்தவங்க. இதனால் தன்னுடைய உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிராம பகுதிகளில் சொல்ற மாதிரி அவங்களுடைய எம்எல்ஏ பதவியும் இழந்திருக்காங்க. விஜயதரணி அவர்களுக்கு இதன் மூலமா அரசியல் வாழ்க்கை இருக்க போகுதா? பாஜக பின்வரும் காலங்கள் ஏதாவது ராஜ்யசபா இடம் அவங்களுக்கு கொடுக்க போறாங்களா? அதற்கு பின்பு அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய பதவி காத்திருக்கா அப்படிங்கறதெல்லாம் இன்றைய கால சூழல்ல நிர்மாணிக்க முடியாததா இருந்தாலும் கூட பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரச்சார முகமாக தான் இருக்க போவதாக தனக்கு நெருக்கமானவர்களிடம் விஜயதரணி அவர்கள் பகிர்ந்து வருகிறார். விஜயதரணி அவர்களுக்கு பாஜகவில் ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்க போதா அல்லது அவருடைய அரசியல் வாழ்வுக்கு அவர் பாஜகவில் இணைந்ததனால் முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டாரா என்பது குறித்த விவாதம் இப்ப ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.